ஒரு நாள் ஒரு அழகான காட்டில் சிறிய சிட்டுக்குருவி வாழ்ந்தது. அது தினமும் மகிழ்ச்சியாகப் பறந்து, பாடி, தனது நண்பர்களுடன் விளையாடி வந்தது. ஒரு சுடுகோடை நாளில் காட்டில் தீப்பற்றி பரவத் தொடங்கியது. எல்லா மிருகங்களும் பயந்து தங்கள் உயிர் காக்க ஓடின. சிட்டுக்குருவியும் பயந்துவிட்டது. ஆனால் திடீரென அது ஒரு விஷயம் நினைத்தது. அது பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய குளத்தில் நீர் எடுத்து, ஒரு சொட்டு ஒரு சொட்டாக தீயில் வார்த்து வெளியே விட்டது. மற்ற உயிரினங்கள் சிரித்தன. அப்படி சொட்டு சொட்டாக நீர் ஊற்றினால் என்ன பயன் என்றனர். அதற்கு சிட்டுக்குருவி சிரித்துக் கூறியது, நான் என்னால் இயன்றதை செய்கிறேன். ஒவ்வொரு சொட்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதைக் கேட்ட பிறகு மற்ற மிருகங்களும் உதவத் தொடங்கின. எல்லோரும் சேர்ந்து தீயை அணைத்தனர். காட்டும் மீண்டும் அழகாக மாறியது. ஒழுக்கம். சிறிய உதவி கூட பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். நம்மால் இயன்றதை செய்யும்போது உலகம் மாற்றம் காணும்.